இந்த உலகத்துல இருக்கிற நூறு சதவீத மக்கள்ல எண்பது சதவீத மக்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு சக்சஸ்ஃபுல் பீப்புளா வரணும், எல்லோருக்கும் நம்ம மேல ஒரு மரியாதை வரணும், கார் வீடுன்னு செட்டில் ஆகணும்னு நிறைய ஆசையோட வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா இந்த எண்பது சதவீத பேர்ல எல்லோரும் அந்த ஆசையை நினைவாக்குறாங்களானா அது இல்ல. அதை அவங்க அடையாம இருக்க காரணமா இருக்குன்னு சொல்றதுக்கு பயம், பணம் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு போலாம். பட் நம்ம இந்த விஷயத்தை பத்தி இந்த வீடியோல பேசல. அதுக்கும் மேல இதுக்கெல்லாம் கிங்கா இருக்கிற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அப்படி என்ன பெரிய விஷயம் அது அப்படின்னு கேக்குறீங்கன்னா அப்ப இதை கேளுங்க. நம்ம எந்த ஒரு நல்ல செயல் செய்யறதா இருந்தாலும் நமக்கு ஒரு பழக்கம் அப்படிங்கிறது அந்த செயலுக்கான ஒரு பாதையா இருக்குது. அப்படிப்பட்ட பழக்கங்கள் ஒரு நல்ல தெளிவான ஒன்னா இருக்கிறப்ப நம்மளுடைய சக்சஸ்ஃபுல் ஆகணுங்கிற ஜேர்னிக்கு ஒரு முக்கியமான அடித்தளமா இருக்குது. நம்ம இந்த வீடியோல ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தில இருந்து பிறந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பீப்புளா மாறுறதுக்கு அந்த சக்சஸ்ஃபுல்லான பீப்புள்ஸ் பின்பற்றின சக்சஸ்ஃபுல் ஹேபிட்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம முதலாவதா பார்க்க போற ஹேபிட் என்னன்னா வேக்கிங் அப் இயர்லியர். இந்த ஒரு பழக்கத்தை நிறைய சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் பின்பற்றாங்க. Disney C E O Robert Iger, Apple C E O Tim Cook போன்ற நபர்கள் இந்த ஒரு பழக்கத்தை அவங்களுடைய டெய்லி ரொட்டீனாவே வச்சிருக்காங்க. இந்த ஒரு அதிகாலை நேரம் மிகவும் பயனுள்ள நேரமா எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா இந்த ஒரு டைமை எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாத நேரமா பயன்படுத்திக்க முடியும். நீங்க எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாத போது உங்களுடைய ஒர்க்கை ரொம்பவும் ஸ்பீடாகவும் செஞ்சு முடிக்க முடியும். இந்த அமைதியான காலை நேரத்தை யூஸ் பண்ணி உங்களுடைய ஒவ்வொரு வேலையையும் திட்டமிட்டு அதன்படி தெளிவா செய்யறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த காலை நேரத்துல நீங்க மென்டலி ரொம்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால சோ எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் தெளிவான சிந்தனையில எடுக்க முடியும். நீங்க நார்மலா எழுந்திருக்கிறதுல இருந்து ஒன் ஹவர் முன்னாடியே எழுந்திருக்கிறப்ப இந்த காலை நேரத்துல அந்த ஒன் ஹவரை ரொம்பவே எஃபெக்டிவா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மார்னிங் டைம்ல நீங்க மன ரீதியா தெளிவா இருந்தீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே ரொம்பவும் அருமையான நாளா அமையும். அடுத்ததா மார்னிங் எக்ஸசைஸ். நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்க மார்னிங் ஏர்லியரா எழுந்ததுக்கு அப்புறம் பிசிக்கலி உங்க உடம்புக்கு ஒரு ஒர்க் கொடுக்கணும். அது எக்ஸசைஸ் அண்ட் யோகாவா கூட இருக்கலாம். அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷனை தடுக்க முடியும். மார்னிங்லேயே அந்த டிஸ்ட்ராக்ஷனை நீங்க வின் பண்ணும்போது அந்த நாள் முழுவதுமே டிஸ்ட்ராக்ஷன் ஆகாத நாளா உங்க நாளை மாத்த முடியும். இந்த எக்ஸசைஸ் மூலமா பல நன்மைகள் நமக்கு ஏற்படுது. பல பிசினஸ் மேன், சிஇஓ இந்த மார்னிங் எக்ஸசைஸை ஒரு ஹேபிட்டை பில்ட் பண்ணி அதை டெய்லி ரொட்டீனா ஃபாலோ பண்றாங்க. அவங்க இந்த ஒரு ஹேபிட்டை டெய்லி ரொட்டீனா வச்சுக்க காரணம் என்னன்னா அவங்களுடைய ஒர்க் டென்ஷன்ல இருந்து ஏற்படுற ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கவும் மென்டலி ஸ்ட்ராங்காகவும் கிளியராகவும் இருக்க இந்த ஒரு ஹேபிட்டை ஃபாலோ பண்றாங்க. அது இல்லாம இந்த எக்ஸசைஸ் பண்றது மூலமா புது புது கிரியேட்டிவான யோசனை எல்லாம் நம்முடைய மூளைக்கு தோன்றும். இந்த மார்னிங் எக்ஸசைஸை நீங்க டெய்லி ரொட்டீனா ஃபாலோ பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் பண்றது மூலமா உங்களுடைய உடம்பு மட்டும் இல்ல, உங்க மூளைக்குமே ரொம்பவே நல்லது. இந்த ஒரு எக்ஸசைஸ் மூலமா உங்களுடைய பிரெயினுக்கு போற பிளட் வெசல்ஸை கரெக்டா மெயின்டைன் பண்ண முடியும். இதன் மூலமா உங்களால தனித்துவமா திங்க் பண்ண முடியும். இந்த டெய்லி மார்னிங் எக்ஸசைஸ் மூலமா உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷனை குறைச்சு எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை ஃபோக்கஸ்டா செஞ்சு முடிக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அது மட்டும் இல்லாம அந்த மார்னிங் எக்ஸசைஸ் ஒரு ஹார்மோன் சமநிலையை உருவாக்கவும் உங்களுடைய தூக்கத்தை மேம்படுத்தவும் ரொம்பவே உதவியா இருக்கு. ஸோ அதனால நீங்க இந்த ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணி டெய்லி அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் எக்ஸசைஸ் அல்லது யோகா பண்ணுங்க. மூன்றாவதா ரீடிங் புக்ஸ். இந்த உலகத்துல இருக்கிற அதிகமான சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் இந்த ஒரு பழக்கத்தை ரொம்பவும் வழக்கமான ஒன்றா வச்சிருக்காங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் இந்த புக்ஸ் எல்லாத்தையும் நாலேஜுடைய நுழைவாயிலா பாக்குறாங்க. ஒரு வாட்டி நியூயார்க் டைம் அப்படிங்கிற ஒரு news channel Bill Gates interview எடுக்கும்போது அவர்கிட்ட உங்களுக்கு புக்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்குதான்னு கேட்டாங்க. அதுக்கு பில்கேட்ஸ் நான் ஒரு வருஷத்துக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட புக்ஸ் படிப்பேன்னு அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. இவர் மட்டும் இல்லாம வாரன் பஃபட், எலான் மஸ்க் போன்ற பிசினஸ் மேன்ஸ் கூட இந்த பழக்கத்தை டெய்லி ஒர்க்கா வச்சிருக்காங்க. சயின்டிபிக்கலி இந்த புக் ரீடிங்ஸ் மூலமா உங்களுடைய பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ண முடியும். உங்களுடைய ரீடிங் எபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் அளவும் ரொம்பவே அதிகமாகும். சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸும் சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் இந்த புக் ரீடிங்ஸ்ல அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ண காரணம் இதன் மூலமா அவங்களுடைய வெக்காபுலரி மேம்படுத்தவும் அதிகமான கிரியேட்டிவ் திங்கிங் தோன்றதுக்கும் ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுக்காகவும் இந்த ஹேபிட்ஸை ரொட்டீனா ஃபாலோ பண்றாங்க. ஸோ நீங்க ஸ்மார்ட்டாகவும் சக்சஸ்ஃபுல் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா புக்ஸ் அதிகமா படிங்க. நிறைய பேர் நிறைய சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் நிறைய புக்ஸ் படிக்கிறாங்க, ஸோ அதனால நானும் நிறைய புக்ஸ் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு சும்மா வாசிச்சுட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி சும்மா வாசிக்கிறதுனால மட்டும் உங்களுக்கு எந்த ஒரு நாலேஜும் கெயின் ஆகாது. நீங்க நிறைய புக்ஸை சும்மா வாசிக்கிறதுக்கு ஒரு புக்கை முதல்ல எடுத்து அந்த ஒரு புக்கை ரிப்பீட்டடா படிக்கிறது மூலமா அந்த ஒரு புக்கையாச்சும் கம்ப்ளீட்டடா முடிச்சு அதுல இருந்து நிறைய நாலேஜை கெயின் பண்ணிக்க முடியும். ஒரு புக்கை மொதல் வாட்டி படிக்கும்போது உங்களுக்கு அந்த புக்கில் இருந்து கம்மியான நாலேஜ் கிடைச்சிருக்கும். நீங்க ரிப்பீட்டடா அந்த புக்கையே படிக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் நீங்க படிச்சதுல இருந்து செகண்ட் டைம் படிக்கும்போது இன்னுமே அந்த புக்ஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்க முடியும். நீங்க வெறுமனையே நிறைய புக்ஸை சும்மா வாசிக்கிறதுக்கு ஒரு புக்கை முழுசா கம்ப்ளீட் பண்ணிட்டு அதன் பிறகு மற்ற புக்ஸுக்கு நீங்க போகலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு கிளியரான நாலேஜ் அண்ட் இன்ஃபர்மேஷனை உங்களால கேதர் பண்ணிக்க முடியும். சக்சஸ்ஃபுல் ஹேபிட்டா இந்த book reading இருக்க காரணம் நிறைய சிஇஓஸ், பிசினஸ் மேன் அவங்க லைஃப்ல அவங்க எதிர்கொண்ட சவால்கள், அதுல வெற்றி பெற்றதை பற்றி இந்த புக்ஸ்ல போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான புக்ஸ்லாம் நம்ம படிக்கும்போது நம்ம லைஃப்ல அந்த மாதிரி சவால்கள், பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத இதன் மூலமாக கற்றுக்க முடியும். அடுத்ததா செட்டிங் கோல். நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னா நமக்கு ஒரு இலக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். நமக்குன்னு ஒரு இலக்கு இல்லாம இருந்துச்சுன்னா நம்மளுடைய லைஃப் எந்த பாதையில போகுதுன்னு நமக்கு தெரியாது. பத்துல எட்டுக்கும் மேற்பட்ட சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் அவங்களுடைய சக்சஸுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருந்தது இந்த ஒரு பழக்கம்னு சொல்றாங்க. வால்ட் டிஸ்னி, மைக்கேல் ஜோர்டன் போன்ற சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் அவங்களுடைய வெற்றிக்கு அவங்க முன்கூட்டியே செட் பண்ண கோல்ஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முழுசா நம்மளை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு அந்த கோலை தெளிவா செட் பண்ணணும். அதற்கு அப்புறம் உங்களுடைய அந்த இலக்குக்காண்டி உங்களை தயார்படுத்திக்கிட்டு அதுக்காண்டி நீங்க ஒர்க் பண்ணணும். நீங்க ஒரு கோல் செட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான டைரக்ஷன் அப்படிங்கறது கிரியேட் பண்ணிக்க முடியும். உங்களுடைய கோல் உங்கள்கிட்ட இருக்கும்போது உங்களால ரொம்பவும் ஃபோக்கஸ்டாகவும் ஒரு கிளாரிட்டி டிசிஷனை எடுக்க முடியும். நீங்க செட் பண்ண போற கோல் ரொம்பவும் கிளியரா இருக்குதான்னு நீங்க பாத்துக்கணும். அப்படி இல்லாம ஏனா தானோன்னு இருந்துச்சுன்னா நீங்க உங்க கோலுக்காண்டி ஓடுற டைம் ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்றாங்க.
ஸோ உங்களுடைய இலக்கு ஒரு தெளிவான மனநிலையில தீர்மானிங்க. அந்த மாதிரி செட் பண்ற கோல் உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி, மோட்டிவேஷன் இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம ஒரு கரெக்டான ஃபோக்கஸ்டு ஃபுல்லான டைரக்ஷனா அந்த ஒரு கோல் இருக்கும். ஐந்தாவதா லேர்னிங் நியூ ஸ்கில்ஸ். இந்த உலகத்துல நம்ம கத்துக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதுக்காண்டி இது எல்லாத்தையும் நம்ம கத்துக்கணுமானா அது கிடையாது. அந்த காலத்துல ஒரு லெட்டர் பிரிண்ட் பண்ணணும்னா அதுக்கு டைப்ரைட்டர் தேவைப்படும். பட் இன்னைக்கு நமக்கு ஒரு லெட்டர் கிரியேட் பண்ணணும்னா நம்மளுடைய மொபைல் இருந்தாவே ஈஸியாக கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ நம்மளுடைய லைஃப்ல இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஸ்கில்ஸை நம்ம வளர்த்துக்கணும். இந்த நியூ ஸ்கில்ஸுங்கிறத நீங்கள் கற்றுக்கும் போது இப்போ இருக்கிற காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களால் இருக்க முடியும். இந்த நியூ ஸ்கில்ஸ் லேர்னிங் உங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்குது. நீங்க புதிய ஸ்கில்ஸை கத்துக்கும் போது உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதனால உங்களுடைய பயம், பதட்டத்திலிருந்து நீங்கி அதிக பொட்டன்ஷியல் மிக்க ஆளா உங்களை நீங்களே உணர முடியும். எந்த ஒரு வயசுலையும் ஒரு நியூ ஸ்கில்ஸ் கத்துக்கிறது உங்க மூளைக்கு ரொம்பவே நல்லது. எப்படின்னா நீங்க ஒரு புதிய திறமையை பெறும்போது பாடியும் பிரெயினும் ரொம்பவே இணக்கமா இருக்கிறதுனால உங்களுடைய மைண்ட் தன்னைத்தானே மாத்திக்கொள்ள தொடங்குது. இந்த நியூ ஸ்கில்ஸ் லேர்ன் பண்றது மூலமா உங்களுடைய ஹாப்பினஸையும் பூஸ்ட் பண்ண முடியும். ஸோ நீங்க மந்த்லி ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு நியூ ஸ்கில்ஸை கத்துக்கோங்க. அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எதுவா வேணா இருக்கலாம். உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரிலேட்டட் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதை பத்தின நியூ ஸ்கில்ஸ் கத்துக்கலாம். ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இருந்துச்சுன்னா அதை பத்தியும் நீங்க கத்துக்கலாம். நீங்க புதிய ஸ்கில்ஸ் கத்துக்கிறது மூலமா உங்களுடைய கிரியேட்டிவ் திங்கிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஸ்கில்ஸ் கத்துக்கிறதுனால ரொம்பவும் ப்ரொடக்டிவான ஆளா உங்களால இருக்க முடியும். கூகுள், ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் மாதிரியான கம்பெனிஸ் ட்ரெண்டுக்கு ஏற்றது போல அப்டேட் ஆகுற மாதிரி நம்மளும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். அதுக்கான ஒரு வழி தான் இந்த நியூ ஸ்கில்ஸ் லேர்னிங். அடுத்ததா டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த உலகத்தில் இருக்கிற அதிகமான சக்சஸ்ஃபுல்லான பீப்புள்ஸ் அவங்க இருக்கிற துறையில வெற்றியோடு இருக்க காரணம் என்னன்னா அவங்களுடைய லைஃபுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை அவங்க எடுத்துக்கிட்டனால தான். அவங்க செய்யற செயலுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்கள்ட்டுன்னு அவங்க நினைக்கிறதால தான் அவங்க லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. நம்ம எல்லோருமே நம்மளுடைய லைஃபுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கணும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மைண்ட் செட் இருக்கும்போது தான் உங்களால எந்த ஒரு செயலையும் துணிச்சலா செய்ய முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அதுக்கான முழு பொறுப்பையும் நீங்க தான் ஏத்துக்கணும். சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் அவங்களுடைய லைஃபுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிட்டனால தான் தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியின் மூலமா பாடங்களை கத்துக்கிட்டு அடுத்த வெற்றிக்கான பாதையை தேடுவாங்க. இந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மைண்ட் செட் இருக்கிறதுனால தான் இன்னுமே அவங்க சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸாகவும் ஹைலி சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாகவும் இருக்கிறாங்க. கடைசியா பி ஹானஸ்ட். நீங்க எப்பெல்லாம் நேர்மையா இருக்கிறீங்களோ அந்த நேர்மையான நேரங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய உண்மையான நேரமா இருக்கும். இந்த ஹானஸ்டா இருக்கிறனால நீங்க செய்யற எந்த ஒரு வேலையிலையும் ஒரு உண்மைத்தன்மையை கடைபிடிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவாகவும் ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவும் டிசிஷன் எடுக்க இந்த ஒரு ஹானஸ்ட் ஹேபிட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குது. நீங்க ஒரு ஹானஸ்டான பீப்புளா இருக்கும்போது யாருக்காகவும் பயந்துட்டு இல்லாம ஒரு துணிச்சலான ஆளா இருக்க முடியும். இந்த மாதிரி ஹானஸ்டான பீப்புள்ஸ் ரொம்பவும் தெளிவாகவும் இருப்பாங்க. அண்ட் அவங்களுடைய லட்சியத்துக்கான பாதையில கரெக்டா போவாங்க.
ஓகே ஸ்பார்க்கர்ஸ், இப்போ நம்ம பார்த்த எல்லா பழக்கங்களும் தான் சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துகிற பழக்கங்கள். நீங்க இதுல நான் சொன்ன எல்லா பழக்கங்களையும் நீங்க உங்க டெய்லி லைஃப்ல அப்ளை பண்ணாட்டியும் இதுல இருந்து ஏதாவது ஒரு பழக்கத்தை எடுத்து முதல்ல ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. இதுல நான் சொன்ன பழக்கங்கள் நீங்க டெய்லி லைஃப்ல பண்றீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக இந்த பழக்கங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னுமே ஷைன் ஆக்குறதுக்கு இன்னுமே ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் சந்திப்போம்.